வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவாதுபட்டி புதூர். முந்தா நாள் தான் ஒரு பஞ்சாயத்து முடிஞ்சுது டெல்லியில், அண்ணாமலைக்கு நிர்மலா சீதாராமனுக்குள்ள பஞ்சாயத்து. மற்றபடி வந்து எப்படி நம்ம பூத் கமிட்டி அமைப்பது, மற்றபடி எங்கெங்கே வேட்பாளர்களை தேர்ந்தெடுப்பது, எத்தனை சீட்டு கேட்கறது, இது சம்மந்தமாக ஏகப்பட்ட கொஸ்டன்ஸு. அது அவசர கூட்டமாக போயிட்டு வந்தாங்க அனைத்து பாஜக நிர்வாகிகளும். இப்போ மீண்டும் இன்னொரு பஞ்சாயத்து இப்போதான் சேர்த்து வச்சார் ஒரு நாலு மாதத்துக்கு முன்னால் அமித்ஷா பாஜக அதிமுக கூட்டணி. இப்போ அதிலிருந்து செங்கோட்டையன் சுத்தமாக பிச்சுக்கிறார், மானசீகமாக மிரட்ட விட்டிருக்கிறார் எடப்பாடிக்கு. ஆமாம், பத்து நாள் தான் டைம், அதுக்குள்ளே எல்லாத்தையும் சேர்க்குற மாதிரி பாருங்கள், இல்லை அப்படின்னா நான் என்னுடைய வேலையை காட்ட ஆரம்பிச்சிடுவேன். ஆனால் கட்சி விட்டுலாம் வெளியே போக மாட்டேன். உள்ளுக்குள்ளேயே இந்த கிராமத்தில் சொல்லுவாங்க புள்ள பூச்சி அப்படின்னு, உள்ளுக்குள்ளே எல்லா வேலையும் காட்டிடும். ஆமாம், என்ன சொல்கிற? இது ஒரு புது பஞ்சாயத்தான் இன்றைக்கி பாஜகவுக்கு தெரிந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு தகுந்த மாதிரி நயினார் நாகேந்திரன்னு சொன்னார், சொல்லிட்டார். இல்லை, செங்கோட்டையன் சொல்கிறதுல நியாயம் இருக்குது, ஒருங்கிணைச்சா என்ன தப்பு இருக்குது? என்ன அது உட்கட்சி விவகாரத்தை போட்டு தொட்டிலே ஆட்டி விட்டு ஒரு பக்கம் லைட்டாக மைல்டாக தடை விட்டுட்டு அப்படியே போயிட்டார். மற்றபடி அண்ணாமலையும் இதுக்கு ஆதரவு. ஆமாம், ஃபுல்லாக செங்கோட்டையனுக்கு அண்ணாமலை தான் ஐடியா கொடுத்தாரா அப்படிங்கிறது தெரியல. மற்றபடி ஃபுல் ஆதரவு அண்ணாமலை. இந்த பக்கம் ஓபிஎஸும் ஆதரவு. ஆமாம், செங்கோட்டையன் என்ன சொல்கிறா அதுக்கு நான் சம்மதிக்கின்றேன். மற்றபடி வந்து எனக்கு எந்த போஸ்ட்டும் வேணாம், எந்த விஷயம் வேணாம். அதிமுக ஒன்றிணையணும், திமுகவை தோக்கடிக்கணும், ஒரே வார்த்தை. இதுக்கு என்ன ரூட்டு, என்ன செஞ்சாலும் நான் சம்மதிக்க தயார் போட்டு ஓபிஎஸ் சொல்லிட்டார். இத்தனைக்கு ஸ்டாலினை ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னே நேரடியாக சந்திக்கிறாரு, மூணு தடவை சந்திக்கிறார். ஆமாம், அந்த சந்திப்பின் அடிப்படையில் திமுகவோட கூட்டணியா அப்படிங்கிற விஷயமும் போச்சு. இப்போ அதில் ஒரு தொங்கு அப்படியே தொங்கிட்டு இருக்கிற மாதிரி விஷயம் இருக்கு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். இப்போ அது ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. செங்கோட்டை வெளியே வந்துட்டாருன்னா முடிஞ்சு போச்சு. அது சம்பந்தமாக எடப்பாடி கட்டாயம் முடிவு எடுத்தே தான் ஆகணும். அப்புறம் அங்கிருந்து அமித்ஷா வந்தே தான் ஆகணும். மீண்டும் ஒரு பஞ்சாயத்து இல்லை அப்படின்னா பாஜக கூட்டணி வச்சு எந்த பிரயோஜனமும் கிடையாது. அவ்வளோ கஷ்டப்பட்டு என்ன பிரயோஜனம் இருக்குது? அதனால் வந்து இதெல்லாம் பாஜக யோசிப்பாங்களா இல்லையா? அதனால் கட்டாயமாக மீண்டும் ஒரு பஞ்சாயத்து கட்டாயமாக இருக்குது. அண்ணாமலை நயினா நாயகி சொன்ன வகையில் கட்டாயமாக அமித்ஷா மீண்டும் சென்னைக்கு வருவார். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. வந்து உட்காந்து பேசி தான் ஆகணும். எப்பா நான் தான் நாங்கள் அன்னைக்கே சொன்னோமாப்பா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுலே சொன்னோமே, நீ கேட்கல, மற்றபடி நான் என்ன பண்ண முடியும்? இப்போ அது சம்மந்தமாக உங்கள் கட்சிக்குள்ளே பிரச்சனை வந்துருச்சு, என்ன விட்டுருங்க. மற்றபடி பாஜக கூட்டணி கட்டாயமாக தொடரும், நம்ம ஜெயிக்கணும், உண்டான ஏற்பாடை பண்ணுங்க, கட்டாயமாக சேர்ந்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மீண்டும் அவர் பறந்துடுவார். இங்கே இருக்கக்கூடிய எடப்பாடி என்ன முடிவெடுக்க போறார் அப்படிங்கிறது தெரியல. எப்படி இருந்தாலும் சரி, நாம் இது வந்து எடப்பாடியின் கழுத்தில் சிக்கி இருக்கக்கூடிய ஒரு கத்தியை போன்று முடிவு எடுத்து தான் ஆகணும். இல்லை அப்படின்னா கட்டாயமாக செங்கோட்டையன் தன்னுடைய வேலையை காட்ட ஆரம்பிச்சிருவார். ஆல்ரெடி அமமுக தினகரன் போன வகையில் ஒரு லட்சக்கணக்கான தொண்டர்கள், ஓபிஎஸ் போன வகையில் லட்சக்கணக்கான தொண்டர்கள், சசிகலா வகையில் ஒரு லட்சக்கணக்கான தொண்டர்கள் முடிஞ்சு போச்சு. இடையில் நிற்கிறது எடப்பாடி மட்டும்தான், பேனு நிற்க வேண்டிதான். அப்புறம் ப ப ப அப்பனுக்கும் பே பே ஆத்தாவுக்கும் பே பேங்கிற மாதிரி பாஜகவும் பே பே பேன்னு முழிக்க வேண்டிதான். அதாவது கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, விருப்பாச்சி சந்தையில் வித்த ஆடு போக சொச்ச ஆடு முழிக்குமா, அந்த கதை இது. இனிமே வந்து அதுக்கு தகுந்த என்ன ஏற்பாடை கட்டாயமாக யோசிப்பாங்க. பாஜக கட்டாயமாக யோசிச்சிருப்பாங்க. தகவல் போயிருக்கும், அதான் அதுக்கு என்ன ஏற்பாடு. ஆமாம், அவர் செங்கோட்டை பேட்டி கொடுத்த அடுத்த நிமிஷமே போயிருக்கு, அதில் மாற்று கருத்து இருந்தாலுமே கூட இது சம்பந்தமாக எந்த அளவுக்கு முடிவெடுக்க போகிறார்கள் என்பது ஒரு காலங்களில் கட்டாயமாக தெரியும். முடிவு எடுத்து தான் ஆகணும். ஆமாம், இனிமேல் வந்து பாஜக நிர்பந்திக்கும். ஆமாம், பாஜக நிர்பந்திக்கும். செங்கோட்டையன் போட்டு எடப்பாடி போட்டு நெருக்கிட்டார். பத்தே நாள் தான் முடிவு வேணா சொல்கிறார், நெருக்கிட்டார். அடுத்தது அவங்க ஜெயிக்கணும்ல, பாஜக கட்டாயம் ஜெயிச்சுதாங்க ஆகணும், வேறு வழி கிடையாது. அதுக்கு தான் நாலு மாதம் முன்னால் ஓடி ரெண்டு தடவை ஓடி வந்து திப்பு திப்புன்னு கூட்டணி சேர்த்தி விட்டார். ஆமாம், ஓபிஎஸ்சியும் பார்க்கல, தினகரனையும் பார்க்கல. எடப்பாடி மட்டும் திருச்சி ரயில்வே ஸ்டேஷனில் போயிட்டு அவரோடு போயிட்டார் மோடி. மற்றபடி அமித்ஷாவும் சந்திச்சார், ஏற்பாடு பண்ணார். கம்ப்ளீட்டாக கரெக்டாக நேராக ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. நேராக ஹோட்டலுக்கு இடையில பத்திரிகையாளர் பார்த்தா ஏதாவது பண்ணி விட்ருவாங்க சொல்லிட்டு நேராக கூட்டிகிட்டு வச்சார். தான் முன்னாலே உட்கார வச்சு அவர் தான் பேசுகிறார் அமித்ஷா. மற்றபடி எடப்பாடி பேசவே ஒரு வார்த்தை கூட பேச கிடையாது. ஆமாம், அந்த அளவுக்கு கமுக்கலாக வேலையை முடிச்சு கமுக்கலாக போயிட்டார். இன்னைக்கு பாஜகவை மாட்டிக்கிச்சு. ஆமாம், காரணம் வந்து செங்கோட்டையன். ஆல்ரெடி செங்கோட்டையன் சொல்லிட்டார் முதல்ல, அவர் அவர் ஒரு வருஷம் முன்னாலே சொல்லிட்டார். ஆமாம், பாஜக கூட்டணி, மற்றபடி சசிகலாவையும் மற்ற வேலுமணி தங்கமணி எல்லாத்தையும் ஒருங்கிணைப்பேன். ஒரு ஒம்பது அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர் அதிமுக, இது சம்பந்தமா நான் வீடியோ கூட போட்டிருப்போம். ஆமாம், எல்லாத்தையும் நாங்கள் ஒருங்கிணைப்பேன் சொல்லிட்டு அன்னைக்கே சொன்னார் செங்கோட்டையன். அதை இன்னைக்கு செஞ்சு காட்டியிருக்கிறார். இன்னைக்கு வந்து எடப்பாடி வயிற்றுல புளியை கரைத்தது போன்ற ஒரு நிலைமை இருந்தாலுமே கூட இது நல்ல விஷயம்தான் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் தூக்கி கொடுக்கக்கூடிய சமயத்தில் அண்ணாமலை ஒன்றும் பேட்டி கொடுக்கல. அவர் என்னத்தை கொடுக்க போறார்? சைடில் வந்து ஃபுல்லாக பஞ்சு பண்ணி செங்கோட்டையனை தூண்டி விட்டுருக்கலாம். அவருடைய வார்த்தை ஜாலங்கள்லாம் தெரியுமில்ல நமக்கு. அதன் அடிப்படையில் இன்னைக்கு ஃபுல்லாக செங்கோட்டையனை வந்து தன்னுடைய பேட்டியை கக்கி விட்டார். பேட்டி கொடுத்தார், தன்னுடைய கருத்துக்களை தெரிவித்தார் என்பதை விட உண்மை என்னங்கிறத கக்கிட்டார். முடிஞ்சு போச்சு. ஆமாம், அதனால் ஒன்று சேருங்க. ஆமாம், இல்லைன்னா நான் என்ன என் வேலையை நான் காமிப்பேன், தனி கட்சிலாம் தொடங்க மாட்டேன், உள்ளுக்குள்ளே இருந்து எல்லா வேலையும் பார்ப்பேன், என்ன சொல்கிற அப்படின்னு வந்து இன்னைக்கு எடப்பாடியை மானசீகமாக, ஆமாம், பகிரங்கமாக மிரட்டல, மறைமுகமாக மிரட்டி விட்டார். இன்னைக்கு எடப்பாடி ஆடி போயிட்டு இருக்கிறார். என்ன முடிவு எடுக்க போறார் அப்படிங்கிறது கட்டாயமாக தெரிஞ்சாகும். ரெண்டாவது முடிவு எடுத்து தான் ஆகணும், வேற வழி கிடையாது.
முடிவு எடுத்து தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. இல்லாட்டி போயிடும். ஆல்ரெடி நாளாக துண்டாக பிரிஞ்சிருக்கு. அப்புறம் இவர் செங்கோட்டையனும் ஒரு லட்சக்கணக்கான ஆளை கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னா சோழி முடிஞ்சுச்சு. இந்த இந்த இதுக்கே பேட்டிக்கே வந்து பத்தாயிரம் பேரை நான் திரட்டு வச்சுட்டு போட்டு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. சாதாரண பேட்டிக்கே பத்தாயிரம்னா அப்புறம் பிரச்சனையே வரக்கூடிய சமயத்தில் அவர் ஒரு பத்து லட்சம் பேரை கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னா சோழி முடிஞ்சுச்சு. அஞ்சா பிரிஞ்சுன்னா அப்புறம் எடப்பாடி பே பேன்னு முதல்ல சொன்ன மாதிரி முழிக்க வேண்டியதான். அப்புறம் பாஜக அதோட சேர்ந்து முழிக்க வேண்டியதான், அவ்வளோதான். அப்படிங்கிறப்ப என்ன ஒரு இது ஜெயிக்க முடியும்? கடைசி வரைக்கும் அப்படியே போயிட வேண்டியதான். ஆமாம், இங்கே தமிழகத்தில் திமுக மேலிடத்தில் அவங்க ஏதோ ஒரு வகையில் என்ன பண்ணணுமோ, ஆமாம், பீகாரில் செஞ்ச மாதிரி மற்றபடி வாக்கை மாற்றுறது, மற்றபடி வந்து எவன் இருக்கானோ இல்லையா எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டி எப்படியோ வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆமாம், மற்றபடி வாக்கு மிஷினில் குளறுபடி, மற்றபடி வந்து தேர்தல் ஆணையத்தை கைக்குள் வைத்து கொண்டு ஒரு அதிகார உணர்வு, மற்றபடி எல்லாத்தையும் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் பதினோரு வருஷம் அவங்க ஓட்டிட்டாங்க. இன்னும் ஓட்டக்கூடிய வாய்ப்புகள் தான் இருக்க இ காங்கிரஸ் வருமா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி. அதன் அடிப்படையில் திமுக இங்கே வருமா, இது அதிமுக வருமா அப்படிங்கிற கேள்வி மிக பெருசாக போயிட்டுருக்கு. என்றாலும் கூட திமுகவை ஒழித்து கட்ட வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிச்சயம் இருந்தால் அதுக்கு தகுந்த செயல்பாடு வேணும். ஆமாம், இல்லை என்றால் கட்டாயமாக அதிமுக ஒழிந்து விடும் அப்படிங்கிறது தான் பகிரங்கமான உண்மை. அதன் அடிப்படையில் என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிறது பத்து நாட்கள் தெரியுதான் போகுது. பதினோராவது கட்டாயமாக எடப்பாடி வாயை திறக்கிறார். அதுக்கு முன்னாலே திறந்து செங்கோட்டையனுக்கு ஒரு தூது விடுறாரா? இது இப்போ தூது விட்டார். தூது விட்டு செட் ஆகலையா? ஈரோடு மாவட்ட செயலாளரை தூது விட்டார். அதெல்லாம் ஒன்று பருப்பு வேகான்னு சொல்லிவிட்டு ரிட்டர்ன் அனுப்பிச்சிட்டார். முடிஞ்சு போச்சு. கே வி ராமலிங்கம் நினைக்கிறேன், ரிட்டர்ன் அனுப்பிச்சிட்டார். எந்த விஷயமும் இல்லை. அப்படிங்கிறப்ப அவர் என்னத்த இனி ஒத்துக்க போகிறார் செங்கோட்டையன். செங்கோட்டையன் ரொம்ப தெளிவாக ஏழு எட்டு மாதம் ட்ரை பண்ணி தான் முடிவு எடுத்திருக்கிறார். இனி அடுத்து வரும் காலங்கள்லையும் கட்டாயமாக ஓபிஎஸ் போன்ற நிலைமை செங்கோட்டையன் வராமல் இருக்கும் வேண்டும் என்பது எடப்பாடி கையில் தான் இருக்குது. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.